Bigg Boss பாவம் பிக் பாஸ், அந்த பொண்ணு நீங்களாக கூப்பிட்டு ஒருத்தங்க கூட பழக வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனையும் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு நீ ஒன்றுமே பிடுங்கிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணையே வந்து நீங்கள் டேரெக்டாக கேள்வி கேட்டால் அந்த பொண்ணு என்ன பண்ணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஹோஸ்ட்டு கேட்குறாரு, உள்ள இருக்கிற கண்டஸ்டண்ட்டும் கேட்குறாங்க, வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்தவங்களெல்லாம் வச்சு செஞ்சால் அந்த பொண்ணு என்ன பொண்ணு சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் அரோரா என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, தயவு செய்து பிக் பாஸ் என்னை வீட்டை விட்டு வெளியே அடிச்சிருங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நல்லவன் வந்து வெளியே போயிட்டான் அப்படின்ற மாதிரி என்கிட்டே வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் வெளியே போகிறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரோரா சிங்க்லர் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்ஃபெஷன் ரூமுக்கு போய் பிக் பாஸ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து பிக் பாஸ் அவர்கள் என்ன சொன்னார், உண்மையாலுமே வெளியேற்றிட்டாங்களா இல்லை வீட்டுக்குள்ளே தான் வந்து இருக்காங்களா? அதே போல் இன்னொரு பக்கம் அன்பு கேங்கை எதிர்த்து சாண்ட்ரா அன்கோ அப்படிங்கிற ஒரு கேங் வந்து உருவாகிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோ குறைச்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்லாம் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க. பக்கம் இருக்கக்கூடிய ஐப் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு போய் சென்றடைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி நீங்கள் தருவீங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் என்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா, அப்பத்துலேருந்தே அரோரா மேலே ஒரு மாதிரி எல்லாருமே கண்ணாக தான் வந்திருந்தாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரியும் அண்ட் வீட்டுக்குள்ளே இவங்களால சில பேருடைய வாழ்க்கையே கெடுற அளவுக்கு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லிகிட்டே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல தான் அரோரா சிங்க்லர் வந்து பயங்கரமாக பிரேக் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் துஷார் அவர்கள்கிட்ட போய், துஷார் இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத, உன்னுடைய கேமை நீ ப்ளே ப்ளே பண்ணு, அண்டு என்னால் தான் உன்னுடைய கேமே வந்து உடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் நம்ம பேசிக்கவே வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாடலாம், உன்னுடைய விளையாட்டை நீ விளையாடு, என்னோடய விளையாட்டை நான் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா சிங்க்லர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து துஷார் அவர்கள்கிட்ட பெருசாக வந்து பேசிக்கவே இல்லை. இந்த வாரம் முழுக்கவே வந்து பெருசாக பேசிக்கல. But end of the week வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாப்புல துஷார். ஸோ இதனால் டோட்டலாக உடஞ்சிட்டாங்க அரோரா சிங்க்லர். உடஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை வேறு கிளம்பிடுச்சு. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துஷார் இருக்கிற வரைக்கும் அரோரா வந்து அவங்க கண்ட்ரோல் வந்துருந்தாங்க. பட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கம்ருதீன் அவர்களுக்கும் பார்வதிக்கும் ஒரு லிங்க் வந்து ஓடிட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ அது லவ்வா இல்லை வேறு ஏதாவதா இல்லை ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்றதெல்லாம் அப்புறம் வருவோம். ஆனால் இவங்களுக்குள்ளார ஒன்று போயிட்டுருக்கு. அதே போல் கம்ருதீனுக்கும் அரோராவுக்கும் ஒரு லிங்க் வந்து இருக்குது. அப்பப்போ பேசிப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஜாலியாக வந்து சகஜமாக வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது பிஜே பார்வதி அவர்கள் வந்து அரோராவை எப்படியெல்லாம் கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா இந்த பக்கம் துஷாரு, இந்த பக்கம் வந்து கம்ருதீனு, நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து சொன்னாங்க. அண்ட் இன்னொரு தாண்டி பார்த்தீங்கன்னா, கமருதீன் அவர்கள்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு பார்வதி அவர்கள் இறங்கி ஒரு வேலையை வந்து செஞ்சு போட்டாங்க. அதே மாதிரி கமருதீனும் போயிட்டு அரோரா கிட்ட இதே விஷயத்தை வந்து சொல்லிட்டாப்புல.
ஸோ இதனால் அந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம யாருக்கிட்ட பேசினாலுமே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, கமருதீன் தான் நமக்கு இருக்கிறதுலே கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்டு, துஷாரை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இவங்ககிட்டயும் பேசக்கூடாதுன்னா என்ன பண்ணுறது, அதுவும் இதே மாதிரி நம்மளை ஸ்டாம்ப் பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்களே, அரோரானாவே இப்படி தான் அப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மனசு உடஞ்சி போயிருக்கோம், ஆனால் இப்படியே திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நேற்றுக்கிலேருந்தே ஒரு மாதிரி வந்து இருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி அழுதுட்டாங்க. குறிப்பாக அந்த பார்வதியோட இஷ்யூவில், பார்வதியோட இஷ்யூ மீன்ஸ் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் உள்ள லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. அதாவது அரோரா வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது. ஓகேங்களா? அது பார்வதியும் ஓப்பன் அப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் காலையிலே ஒரு மாதிரி அழுதுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? விக்ரமும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. இப்படியே வந்து கேட்டுட்டு இருக்கும்போதே அவங்க லிட்டரலாக அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை என்னால் தான் கேம் எல்லாமே கெடுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துஷார் போகிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்றது எனக்கே வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் நான் நினச்சிருக்கேன் நான் வந்து எவிக்டாகி வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம், ஆனால் எவிக்ட் பண்ணாததுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அரோரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பார்வதியும் இவங்க ரெண்டு பேருமே கன்சோல் பண்ணுவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ தான் வருது, ஆனால் எனக்கு வந்து என்னமே தெரிய மாட்டேங்குது, எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, ஸோ நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் இயல்பாக தான் வந்து இருந்துகிட்ருக்கேன், அதெல்லாம் தாண்டி வந்து முக்கியமான விஷயம் துஷார் போனதுக்கு நான் தான் காரணம், அதே மாதிரி ஆதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு பிளேயர், ஆனால் அவங்கெல்லாம் உள்ளர வந்து இருக்கணும், ஆனால் அவங்க வந்து எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க, ஆனால் நான்லாம் உள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் அப்பயே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நாமினேஷனில் இவங்களும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி கொண்டு வந்தாலையும் அவங்க எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்ப மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்கள் பார்வதி கிட்ட. அப்புறம் ஓரளவுக்கு கன்சோல் ஆனாங்க, சிரித்தாங்க, பேசினாங்க. பட் திடீர்னு உடஞ்சி அழுந்துட்டாங்க. உடஞ்சி அழுந்துட்டு பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷன் ரூமுக்கு என்னை கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் கேட்கணும் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு உள்ளர போகிறாங்க. உள்ளர போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பிக் பாஸ் கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை பிக் பாஸ் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டீங்க கரெக்டு தான், எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றதுனால தான் என்னை வந்து கூப்பிட்ருக்கீங்க, பட் எல்லாருமே இங்கே சொல்கிறத பார்த்தா எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குது, என்னால் தான் துஷார் அப்படின்ற வந்து போயிட்டான், அவனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து இருந்திருக்கு, யாருமே இந்த வீட்டுக்குள்ளே நான் என்ன சொன்னாலுமே ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ணுவாங்க, என்ன நான் அப்படின்னாவே ஜட்ஜ் பண்ணுவாங்க, பட் துஷார் மட்டும் தான் ஜட்ஜ் பண்ணாமல் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டேருந்து டேரெக்டாக ஓப்பனாக வந்து பேசுவான். நான் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஏதோ வந்து நான் யோசனையில் இருந்தேன்னா கூட சரி, டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிடான். அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ளே வந்துருந்தது. ஆனால் அவன் எவிக்டாக வெளியே போனதை என்னால் தாங்கிக்கவும் முடியல, நான் ஆக்சுவலாக நான் தான் வந்து எவிக்டாக வெளியே போயிருந்திருக்கணும், என்னால் எந்த பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பயங்கரமாக கத்தி கதறி ஒரு மாதிரி அழுகுறாங்க. அதுக்கு பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அரோரா நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சம்திங் வந்து இருக்குது, ஆரம்ப காலகட்டத்திலே நீங்கள் வீட்டை விட்டு ஓடி வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக இந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் முன்னேற்றி கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வீட்லேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து இது பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் பேசிகிட்டு இருக்காப்புல.
ஸோ மறுபடியும் அரோரா மறுபடியும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. அது பிக் பாஸ் மறுபடியும் சொல்கிறாரு, அப்படிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, நீங்கள் ஒரு வேளை வெளியே போகணும், இல்லை இங்கே இருக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லை அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நானே வந்து கதவை திறந்து உங்களை வெளியே அனுப்பிச்சிருப்பேன். ஸோ உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றதால தானே உள்ளார வச்சுருக்கோம். ஸோ உள்ளார இருங்க, உங்களுடைய பிளேவை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனை தொடர்ந்து அவங்க உள்ளார போயிட்டாங்க. ஓகேவா? அண்டு இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இப்போ ரெண்டு கேங் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஒன்று வந்து அன்பு gang two point zero. But அந்த அன்பு கேங் அப்படிங்கிறது வந்து ஓப்பனப்பாக செயல்படாது, ஓகேங்களா? ஆனாலும் ஒற்றுமையாக தான் வந்து இருக்கும். தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒற்றுமையாக வந்து செயல்படுவாங்க. ஒரே மாதிரி வந்து ஓட்டிங்ஸ் பண்ணுவாங்க, ஒரே மாதிரி நாமினேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி வந்து கொண்டு போயிட்டுருப்பாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் சாண்ட்ரா அவர்கள் இன்றைக்கி பார்வதி விஷயத்தை வந்து பார்த்துட்டு என்னடா இவனுங்க ஒட்டுமொத்தமாக கேங்காக சேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து சுத்தமாக விளையாடவே விடாமல் பண்ணிட்டாங்களே, இப்படிலாம் அநியாயம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போது விஜே பார்வதியை, அதுக்கப்புறம் திவ்யாவை, கம்ருதீனை, திவாகரை, பிரஜனை எல்லாரையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு நான் ஒரு கேங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேங்கை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கேங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பு கேங்குக்கு எதிரான ஒரு கேங்காக அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இதுக்கப்புறம்லாம் நடக்க போகிறதெல்லாம் கேங் வாரம் மட்டும்தான். அதே போல் சாண்ட்ரா அவர்கள் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே அஞ்சு பேர் இருக்காங்களா, ஆறு பேர் இருக்காங்களா, மொத்த பேரையும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொன்றா வந்து தூக்குவோம், வீக்கர்ஸை வந்து நம்ம டார்கெட் பண்ணுவோம், அது உடஞ்சிச்சு அப்படின்னா தான் நம்மளால் வந்து விளையாட முடியும், இல்லைன்னாக்கா இன்றைக்கி பார்வதிக்கு நடந்தது நாளைக்கு வந்து எனக்கு கூட நடக்கும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளே இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் கேங்கும் ஃபார்ம் பண்ணியாச்சு, அதுக்கேற்ற மாதிரி போய் நாமினேஷனும் வந்து பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரஜன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அண்ட் சுப் அந்த சாண்ட்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா சுபிக்ஷாவை டேரக்ட் நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு நடந்திருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.